அரிதாகி போன உயிரினம்னு இந்த தவளை, தேரை இதெல்லாம் சொல்கிறாங்க. ஏன்னா அந்த காலத்தில் மாதிரி இப்போ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஈரப்பதமான இடமாவோ நம்ம செடி வளர்க்குறோம் அப்படின்னாலும் நல்ல மழை காலங்கள்லையும் இந்த தேரை, தவளை இதெல்லாம் நிறையா தாங்க இருக்குது. அங்கங்கே கார்டனுக்குள்ளே நைட்டில் மட்டும் லேசாக நடந்து பாருங்கள், அப்படியே தவ்வி போய்கிட்டு இருக்கும். ஆனால் எனக்கு வந்து இது ரெண்டும் வந்து இங்கேயே செட்டில் ஆகிட்டாங்க. இது அவளோட வீடு மாதிரி ஆயிடுச்சு. இந்த பாட்டில் தான் டெய்லி நைட்டு படுத்திருக்காங்க. நான் பார்த்துட்டு நான் ஃபஸ்ட்டு தெரில, அப்புறம் நல்லா பார்த்தா தாங்க தெரியுது ரெண்டு பேரும் அங்கேயே தாங்க செட்டில் ஆகியிருக்காங்க. இவன் வந்து நல்லா செடிக்கு நன்மை தரக்கூடிய பூச்சி தான் இந்த மழைப்பூச்சி. சின்ன வயசில் இதோட எல்லாருமே விளையாண்டுருப்பீங்க. மழைப்பூச்சி மழைப்பூச்சி எந்த பக்கம் மழை வரும்னு சொன்னால் நம்ம கையாட்டுற திசையில தான் அது காட்டும். ஓ கிழக்க பெய்யுதான்னு சொல்லிட்டு ஒரே சந்தோஷம், மேற்க பெய்யுதா வடக்க பெய்யுதான்னு கேட்டுக்குவோம் இல்லைங்களா? அந்த பூச்சி தான் இந்த பட்டாம்பூச்சி. பார்த்தீங்களா, கரு கருன்னு அங்கங்கே ஒயிட் கலர் டாட்டு, செம்ம காம்பினேஷன் இல்லைங்களா? ஆனால் என்ன ஆட்டம் வேணாலும் ஆடு. இது வந்து என்ன செடின்னு சொன்னால் ஸ்டார் ஃப்ரூட் செடி. அது நல்லா காற்றுக்கு அங்கேயும் இங்கேயும் ஆடிக்கிட்டே இருக்குது. ஆனால் பாருங்களேன் இவன் நகல்றாளான்னு. இதுவுமே டிஸ்டன்ஸ் இருந்து நம்ம வீடியோ எடுத்தோம்னா அந்த பட்டர்ஃப்ளைலாம் அவ்வளோவா நான் எங்கேயும் போகாது, அது பாட்டில் இருக்கும். ரொம்ப க்ளோஸ்அப்பில் போனால் கண்டிப்பாக அதுக்கு அந்த சென்ஸ் இருந்தோடனே பறந்துருங்க. அதுக்கப்புறம் அந்த கடவுள் எதுக்கு கொடுத்துருக்காரு ஆண்டனாவை, அதனால பறந்து அடிச்சிருவா. இன்றைக்கி நல்லா ஆட்டம் போட்டாலும் நான் எங்கேயும் போக மாட்டேன், இங்கேயே தான் இருப்பேன்னு இருக்காங்க.